ஹலோ, இன்னைக்கு பூஜை அறையில் திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் போடக்கூடிய கோலங்கள் தான் பார்க்க போகிறோம். மோகனா மேடம், அனுராதா மேடம், சாவித்ரி மேடம் இவங்கெல்லாம் கேட்டிருந்தாங்க. இன்னும் நிறைய பேருக்கு இது உபயோகமாக இருக்கும். அதனாலேயே இன்னைக்கு இந்த கோலங்களை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எந்த மாதிரி போடுறதுங்கிறது தெரியும். பிரிண்டட் புக்ஸ்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக நெளிச்சு வளைச்சி டிசைன் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் என்னோட அம்மா 50-55 வருஷமாக பூஜை அறையில் போட்டுட்ருக்காங்க. ரொம்ப எளிமையாக இருக்கும் அவங்க போடுறது. அந்த மெத்தடு தான் இன்றைக்கி போட்டுட்ருக்கோம். நம்ம எல்லாராலையும் ஈஸியாக இதை ஃபாலோ பண்ண முடியும். அதனால தான் இந்த மெத்தடை இன்றைக்கி எல்லாரோடையும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி திங்கட்கிழமை கோலம் இப்போ பார்க்குறோம். இது கேமரா ஆங்கிள் கொஞ்சம் அந்த சைடில் மட்டும் கொஞ்சம் மறைஞ்சிடுது. லாஸ்ட்டில் ஃபோட்டோ வரப்போ அது ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு. க்ளீம்னு எழுதுகிறோம். இது பீஜ மந்திரங்கள்லாம் நடுவில் எழுதுறதுனால காலில் படாமல் இருக்கிறது நல்லது. பூஜை அறையில் மட்டும்தான் இதை போடணும். அதே மாதிரி பலகா அல்லது கடப்பா கல் இல்லை மார்பிள் இல்லைன்னா அந்த மாதிரி இதில் போடலாம். இல்லை தரையில் தான் போடுற மாதிரி அமைப்பு இருக்குது, வசதி இருக்குது அப்படின்னு எனக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓரமாக போடுறது நல்லது. காலில் மிதிப்படாமல் இருக்கணும். அதே மாதிரி க்ளீன் பண்ணுறதும் துணி வச்சு தான் பண்ணணும், இல்லை கையால் பண்ணணும். தொடப்பம்லாம் போடக்கூடாது. பூஜை அறைக்குன்னு தனியாக துணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மற்ற இடத்துல க்ளீன் பண்ணுற துணியும் அதே துணியும் இங்கேயும் யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்க கூடாது. நிறையா பேருக்கு தெரியும், இதெல்லாம் தெரியாதா புதுசாக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஒன்று ரெண்டு பேருக்கு தெரியாமல் இருக்கலாம் இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். அதனால தான் இது. இப்போது செவ்வாய்க்கிழமை கோலம் பார்க்குறோம். ஒரு வட்டம் மாதிரி போட்டுண்டு அந்த கோடு மேலே சின்ன சின்ன வட்டங்கள் போடுறோம். நடுவில் ஹ்ரீம்னு எழுதுகிறோம். சின்ன சின்னதாக மேலேயும் கீழேயும் ஒரு ஆர்க் மாதிரி குட்டி குட்டியாக போட்டுட்ருக்கோம். முதல்ல பார்க்குறப்போ புதுசாக போடுறவங்களுக்கு முதல்ல பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் போட்டு ஒரு தடவை பார்த்துட்டிங்கனாக்கா ரொம்ப ஈஸியான இதுதான் மெத்தடு. புதன்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி போட்டுட்டு நடுவில் மட்டும் குறுக்க மூணாவது கூட ஒன்றே ஒன்று இழுக்கிறோம். நெடுக்கு வாகில் ஒரு கோடு இழுக்கிறோம். இது இந்த மாதிரி வளைச்சி இழுக்கிறப்ப கொஞ்சம் கவனிக்கணும். இந்த மூணாவது கோடு இழுத்தோம் இல்லையா, அதுலேருந்து ஆரம்பிக்கும். ஆனால் மேலேயும் கீழே மட்டும் இந்த மாதிரி புதுசாக இருக்கும். ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சுலபம்தான் இது. ஐம்னு எழுதுகிறோம் இதில்.
இது வியாழக்கிழமை நம்ம ஸ்டார் கோலம், முருகன் கோலம்னு சொல்லுவோம். ரொம்பவே ஈஸியானது தான் இது. இந்த மாதிரி ஸ்டார் போட்டுட்டு எல்லா பக்கமும் சூலம் மாதிரி போடுறோம். இந்த மாதிரி ஒரு சுழியோடு கூடின அந்த வளவு இழுக்கிறோம். இதுக்கு நடுவில் ஸ்ரீம்னு எழுதுகிறோம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டுமே ஸ்ரீம் தான். இந்த வியாழக்கிழமை கோலம் மாதிரியே தான் ஸ்டார் இதுக்கு போடணும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி. எனக்கு இந்த கேமரா ஆங்கிள் சரியில்லாதனால நான் இந்த சைட்லேருந்து போடுறேன். ஆனால் நீங்கள் வந்து வியாழக்கிழமை மாதிரியே ஸ்டார் அதே மாதிரியே நேராக போடுங்க. ஆனால் சூலம் போடக்கூடாது. அதுக்கு பதிலாக ஒவ்வொரு அந்த முக்கோணத்தையும் டச் பண்ணுற மாதிரி ஒரு ரவுண்டு வரும். அப்படியே க்ளோஸாக ஒரு ரவுண்டு வரைகிறோம், வட்டம். அப்புறம் இந்த டிசைன் போடுறோம். இதுவும் கணக்கு எண்ணிக்கையெல்லாம் கிடையாது, எவ்வளோ வேணால் போடலாம். அந்த வட்டம் பூர்த்தி ஆகணும், அவ்வளோதான். இது கேமரா ஆங்கிள் சரியில்லாதனால நான் இந்த சைட்லேருந்து போடுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வியாழக்கிழமை எந்த ஆங்கிளில் எழுதினோ அதே மாதிரியே சாதாரண ஸ்டார் போடுங்க. இப்போ நான் எழுதுகிறேன் இல்லையா, அந்த ஆங்கிள்லேருந்து தான் பார்க்கணும் இந்த கோலத்தை. ஸ்ரீம் ஸ்ரீம் தான் எழுதணும். இதுலேயும் வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஸ்ரீம் தான். அடுத்தது சனிக்கிழமை ரொம்பவே சுலபம். ஒரு கோலம் மாதிரி போட்டுக்கிறோம், ஓவல் ஷேப்பு. அதில் இந்த அரை வட்டம், இதுவும் கணக்கு இல்லை, எண்ணிக்கை கிடையாது, எவ்வளோ வேணால் போடலாம். அரை வட்டம் ஃபுல்லாக அந்த இதை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி. இதுக்கு நடுவில் ஸ்ரம். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு முக்கோணம் போட்டுட்டு 3 பக்கமும் சூலம் மாதிரி போடுறோம். குழந்தைங்க ஸ்கூல் போகிற குழந்தைங்க இருந்தேனாக்கா ஹயக்ரீவர் காயத்ரி, சரஸ்வதி காயத்ரி, தட்சிணாமூர்த்தி காயத்ரி சொல்லிட்டு போகிறதுக்கு பழக்கப்படுத்துங்க. குளிச்சுட்டு அவங்க ஜஸ்ட்டு 2 நிமிஷம் சுவாமி பூஜை ரூமில் இருந்துட்டு 2 நிமிஷம் அந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு போகட்டும். அது மாதிரி அவங்க பள்ளிக்கூடம் போனதுக்கப்புறமா நீங்கள் 9 டைம்ஸ் அதை சாண்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஜென்ரலாகவே தினமுமே பிள்ளையார் காயத்ரி, அப்புறம் சிவன், முருகன், துர்கை, தட்சிணாமூர்த்தி, ஹயக்ரீவர், அப்புறம் சரஸ்வதி, அதுக்கப்புறம் நவகிரக காயத்ரி. பொதுவாக ஒரே ஒரு காயத்ரி சொன்னாலே எல்லா நவகிரகமும் சேர்ந்து கம்ப்ளீட்டாக வந்துடும். அந்த காயத்ரி சொன்னால் தினமுமே நல்லது. அடிஷ்னலாக இது ஒரு தடவையும் சொல்லலாம், 3 டைம்ஸ் சொல்லலாம், 9 டைம்ஸும் சொல்லலாம். அவ்வளோதான், எல்லா கோலமும் நம்ம போட்டுட்டோம். அம்மா சொல்லி கொடுத்தபடி ரொம்ப சிம்பிளாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.